AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராகு, நான்காம் இடத்துல சனி, ஏழாம் இடத்துல குரு, எட்டாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் கேது, பத்தாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினாலாம் தேதி சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி புதன் பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரியன் பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். பாருங்க, ராசியை குரு பார்க்கறதுனால உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். மன அழுத்தம் பாருங்க படிப்படியாக குறைந்து உங்களுக்கு மன சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல் பாருங்கள், குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. அப்போ குரு பகவான் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் வரையும் பாருங்கள் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருப்பார். அப்போ இந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சத்தை உண்டு பண்ணும், வாழ்க்கையில் சுபிட்சத்தை உண்டு பண்ணும், வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லாங்க. தீராத கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வை கொடுப்பார் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. அதாவது நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்கும், வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் வெளிவரக்கூடிய யோகத்தை கொடுப்பார் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால. அப்போ குரு பகவானின் அருள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. மேலும் இந்த மாதம் பாருங்கள், சனி பகவானும் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அதே போல் செவ்வாயும் பாருங்கள் உங்கள் ராசியை பார்க்குறார் நாலாம் பார்வையால். அதே போல் குரு பகவானும் பார்க்குறார். இப்போ நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க, ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கடுமை தெரியும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனால் அதற்கேற்ற வருமானத்தையும் கொடுக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுவதனால. மேலும் செவ்வாய் சனி பார்வை என்ன சொல்ல போனால் செவ்வாய் வந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரையும் உங்கள் ராசியை பார்க்குறாரு. செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரையும் ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் விழிப்பாக போகணுங்க. மற்றபடி பாருங்கள், குரு பகவானுடைய பார்வை பெரிய சிரமங்கள் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்த சனி நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பெருசாக ஏதாவது வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அதாவது இன்னும் சொல்ல போனால் கோடிக்கணக்கில் முதலீடு செய்து ஏதாவது வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அதாவது மிகப்பெரிய பாருங்கள் பொருள் வரவில் நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னா இந்த காலம் சிறப்பான காலம். சனி வந்து அதாவது ராகுக்கு வீடு கொடுத்த சனி நான்காம் இடத்துல வீடு, நிலம், பூமி, கட்டணம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. அதே போல் சனி பாருங்கள் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சனி நின்ற இடம் விருத்தி. அப்போ பாருங்கள் சனி பகவான் நின்ற இடம் விருத்தி. அப்போ சனி பகவான் நாலாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிற வரையும் உங்களுக்கு சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் தருவார், இடம் வாங்கக்கூடிய யோகம் தருவார், வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுப்பார். ஆனால் தாயார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க தனுசு ராசிக்காரர்கள். அதே போல் சனி பகவான் பாருங்கள் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உழைப்பால் உயரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அர்த்தாஷ்டம சனியும் பாருங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் உயர்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சுக்கிரன் பாருங்கள் இந்த மாதம் மாத ஆரம்பத்தில் எட்டாம் இடத்துல இருக்கிறார். செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருப்பார். எதிர்பாராத யோகம், ஒரு குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் பொருள் வரவு இதெல்லாம் கொடுக்கும். செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் சுக்கிரன் எட்டாம் இடத்துல மறைவாக இருப்பது. வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும், சில கஷ்டங்களுக்கு முடிவு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இழுபறியாக இந்த காரியங்கள்லாம் நடக்குங்க செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் சுக்கிரன் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே சுக்கிரன் பாருங்க ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். செப்டம்பர் பதினாலு தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது தந்தையார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல் சூரியன் பாருங்க ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சூரியனும் பாருங்க பாக்கியஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறார். இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில் தகப்பனாருக்கு சில சிரமங்களை கொடுக்கும். அதே போல் புதன் பகவானும் பாருங்க உங்களுக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் பாருங்க உங்களுக்கு கேதுவோட நெருக்கமாக இருக்கிறார் செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில். அப்போ செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில் உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் நண்பர்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வரும். ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தொழில் பார்ட்னருக்குள்ளே பிரச்சனை வராமல் பார்த்துக்கணுங்க இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த நான்கு நாட்கள்லேயும். அதே போல் ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இந்த செப்டம்பர் ஏழு எட்டு ஒம்பது பத்து இந்த தேதிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னா செப்டம்பர் ஒரு பதினைந்து தேதிக்கு அப்புறம் புதன் பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரியன் பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். அதாவது தர்ம கர்மாதிபதிகள்னு சொல்லக்கூடிய ஒன்பது கூடிய சூரியனும் பத்து கூடிய புதனும் பாருங்க பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். அதாவது முழுமையான தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை சனி பகவான் வேற பார்க்குறார். அப்போ மூன்றாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க, ரெண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. இது நல்ல பொருள் வரவை கொடுக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்குங்க. அதாவது தனுசு ராசிக்காரர்கள் யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ, ஒரு தொழிலில் முன்னேற்றம் இல்லையோ, இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் புது வேலை கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், வியாபாரத்தில் வளர்ச்சி இருக்கும். புதுசாக ஒரு சில தொழில் தொடங்கணும் அப்படின்னா செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் தொழில் தொடங்கலாங்க.
அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கு நன்மையில் முடியும். செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு, அதே போல் உங்கள் கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணணும் அப்படின்னா செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் அந்த சுபகாரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் பத்தாம் அதிபதி புதன் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால உங்களுடைய திறமையை கண்டு மற்றவர்கள் வியந்து போவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ இந்த மாதம் பாருங்கள், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடந்தேறும். சுப இன்னும் சொல்லப்போனால் குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் பாருங்கள், நீங்கள் விரும்பிய ஒரு திருத்தலத்துக்கு, அதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதாவது நீண்ட காலமாக இழுபறியாக இந்த காரியங்கள்லாம் நடக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் அதிர்ஷ்டம் ஏற்படும். இப்படி பல வகையிலும் பாருங்கள், செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் பத்தாம் இடம் வலுப்பது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் செப்டம்பர் பதினைந்து தேதிக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் இருக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லாங்க. அதே போல் செவ்வாய் பகவான் பாருங்கள், செப்டம்பர் ஒரு பதிமூன்றாம் தேதி வரையும் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதுவும் பாருங்கள் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய ஐடியாவனால் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் பாருங்கள் வெற்றி கிடைக்குங்க. செப்டம்பர் ஒரு பதிமூணு தேதிக்குள்ளே செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருப்பது, அதுவும் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கொடுக்கும். அதே செவ்வாய் வந்து லாபஸ்தானத்துக்கு வராது இந்த மாதம். செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வருவதும் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. இதுவும் பாருங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல ஜனவசியத்தை கொடுக்கும். எதிர்பார்த்தது எல்லாமே நன்மையில் முடியும் செவ்வாய் இந்த மாதம் லாபஸ்தானத்துக்கு வருவதும். அடுத்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டு மூணு, செப்டம்பர் ஆறு ஏழு, செப்டம்பர் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு, செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு, செப்டம்பர் இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.